எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இந்த வீடியோ மொத்தமாக பத்து நிமிஷம் கிட்டே இருக்குது. இதில் பாதி வந்து மீன் பிடிக்கிறது, மீதி பாதி வந்து அழகான சிறப்பான சூப்பரான ஒரு மொமெண்ட்லாம் நடந்திருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அதை நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மக்களே. இப்போ வந்து ஃபீடரில் வந்து பெயிட்டை வந்து ஃபீட் பண்ணிவிட்டு பிரதர் வந்து தூக்கி போட போகிறாரு. தூக்கி போட்டுட்டாரு. போட்டதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலை செட் பண்ணிவிட்டு மீனை வந்து எப்படி ஏற்றுறாங்க எல்லாத்தையும் பாருங்கள். இதுதான் ரிவருங்க. இந்த இடத்துல வந்து இடம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ சுத்தமாக இருக்கும். இருந்தாலும் வெயில் தான் பொழந்து எடுத்துரும். அதனால் இந்த இடத்துக்கு போகும்போது குடை இல்லாமலாம் போயிட்டு அந்த இடத்துல இருக்க முடியாது, தீவு போலயே இருக்கும். இப்போ என்னடா வாட்டர் பாட்டிலை வந்து கையில் எடுத்து அந்த லைனை போட்டு சுற்றுறாருன்னு நினைக்காதீங்க. இங்கே இருந்து இவங்க வந்து செட்டப் போட்டு உட்காந்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு முந்நூறுலேருந்து நானூறு மீட்டர் இருக்கும். அது தெரியுதா பார்த்தீங்களா? குடை வந்து தெரியுதா? இவ்வளோ தூரத்தில் இருக்கும் பொழுது அப்போ வந்து வாட்டர் பாட்டில் சுற்றிடுச்சுன்னா லைனை இழுத்துட்டு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு தெரியாது. லைன் வந்து ஃபுல்லாக காலியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போல் வாட்டர் பாட்டில் வந்து லைனை வந்து சுற்றிட்டு லாக் பண்ணிட்டான். தூரமாக இருக்கும் போது மீன் மாட்டிடுச்சுன்னா வாட்டர் பாட்டில் வந்து அப்படியே தண்ணியில் மிதக்கும். ஆ மீன் மாட்டிடுச்சு ஓடி வந்து எடுத்துடலாம். அந்த ஐடியாவில் தான் இந்த செட்டப் வந்து போட்டு செட் பண்ணியாச்சு. அடுத்த வாட்டர் பாட்டிலை வந்து எடுத்து அடிக்கிறாரு. இதுவும் அதே மாதிரி செட் பண்ணதுக்கு அப்புறம் மீன் மாட்டும். மீன் மாட்டினதுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள்.
பண்ணிட்டார். பஞ்சில் கண்ணில் குத்தின்னு வராரு,
கண்ணு இல்லை, மேலே டாப்பில் குத்திங்க.
மூக்கில் குத்தின்னு வருது,
எங்கே குத்திக்கிட்டு பண்ணிடு. மண்டை ஓட்டில்
மிருகல்ல மாதிரி குத்தின்னு வருது பாது.
மண்டை ஓட்டில் குத்தின்னு வந்துக்குது.
ம் நல்ல ஷார்ப் இருக்கு. மண்டை ஒட்டி ஓட்ட போட்டு ஆரஞ்சு கலரா
மக்களே, சைஸாக மாட்டின மீனை ஸ்லைஸ் போட்டு நைஸாக கொண்டு போய் தவால ஃப்ரை பண்ணி இவங்க மட்டும் சாப்பிட்டுட்டாங்க. பார்க்குற வியூவர்ஸ் நம்மளுக்கு கொடுக்கணும் ஒரு எண்ணம் கூட வரலச்சே. அது இல்லாமல் அடிஷ்னலாக சில பொருள்லாம் வச்சு சாப்பிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கோவம் தான் அதிகமாக வருது. நீங்களும் பாருங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு. எனக்கு சொல்ல தெரியல, அந்த அளவுக்கு ஒரு மாதிரியாக கோவம் வந்தது. பார்க்குறவங்களுக்கும் கோவம் வரும் நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல பக்கத்தில் தண்ணி வந்து இருக்கிறதால மீனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. அப்படி எடுக்கிறோம், தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் வந்து போடுவார் பாருங்க. அப்படியே மெலிஸ் மெலிஸ் மெலிசாக போட்டு அதை கொண்டு போயிட்டு பண்ணுவாங்க. நீங்களே பாருங்கள் எப்படி டெம்ட் ஆகுதா, உங்களுக்கே தெரியும். அண்ணா தான் குக்கிங் மாஸ்டர். அதுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா, மசாலா போடுறார். மசாலா போட்டுட்டு உப்பு போட்டுட்டு மசாலா ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து மீன் மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவார் போலங்க. அவ்வளோ அழகாக பக்காவாக ஸ்ப்ரெட் பண்ணி அந்த தவால போட்டு எடுக்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது பாருங்கள். அதுக்கப்புறமும் இன்னொன்றும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதில் என்னென்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, எப்பவுமே ஃபுட் வீடியோலாம் பார்க்கும்பொழுது பண்ணுவாங்க. பண்ணும்பொழுது அது வீடியோவாக பார்க்கும்போது நம்மளுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும், கண்டிப்பாக எல்லாருக்கும் தோணும். அது இல்லாமல் நம்ம மக்கள் அவங்க வந்து குக் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா, நம்ம மைண்டுக்கு ஃபஸ்ட்டு வரது, ஐயோ அந்த இடத்துல நாம் இருந்திருக்கணுமே, நாம் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கோம், ஜாலியாக இருந்திருக்குமே, நாம் சாப்பிட்ருக்கோமே. நம்ம மக்கள் வந்து குக் பண்ணி சாப்பிட்றத பார்க்கும்போது அந்த இடத்துல நம்ம இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம அதை கால் பண்ணி கேட்டதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லைப்பா வாப்பா செட்டிங் போட்டுடலாம், நீ தான் வராமல் போயிட்ட, சொன்னாதாங்க வர முடியும், சொல்லாமே வரல சொல்லிட்டு வீடியோ எடுத்து நம்மளை வந்து கோவப்படுத்தணுமே, வீடியோ எடுத்து அமுச்சு இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருக்கோம் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்துகிறாங்க. பாருங்க, அதுவும் கடைசியாக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம சேனலில் fishingvideo, ஃபிஷ்ஷிங் சம்மந்தமான எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இல்லை இது போன்ற வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அது இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம சேனல் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், அதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க.
அடே அடே அப்புறம்
பூ போல தடவணுமாண்ணா?
ஆமாம்,
ம்.
நலுங்கு வைக்கிற மாதிரி வச்சுங்கிறாரு.
அதை எடுப்பா, தட்டு எடுப்பா, அது மேலே வச்சிடலாம்.
அப்படியே காட்டு தலையா, இப்படி காட்டு. சரி நல்லா காட்டு. என்ன ஒரு இதுவாக காட்டுறியா? நான் தலையில் வச்சு காட்டுறேன். ஆ அப்படி காட்டு.
அவர் ஏற்கனவே பப்பரப்பான பெஸ்ட்டு பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்ன்ஃப்ளெக்ஸ் பதில் பதிலாக லைட்டாக நீங்கள் மைதா மாவு கூட போட்டுக்கலாம். அதில் நல்லா கிரிப்பாக பிடிக்கும்.
இல்லை, இதுவே நல்லாயிருக்கும்.
ஊருமா
கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் ஊற்றான், அவ்வளோதான்.
இப்போதைக்கு நாங்கள் இதில் கட் பண்ணுறோம்.
மீன் வறுக்க விறகு ரெடி.
மீன் வறுக்க விறகு ரெடி. அப்போ அடுப்பு
அடுப்பு அங்கே ரெடி ஆயிடுது.
அடுப்பு இங்கே ரெடியாக இருக்குதா?
தோசை கல் என்ன வச்சு பார்த்தலாம்.
மீன் மாஸ்டர் வராரா வரலையா?
கொஞ்சம் தாமதமாகும்.
மாஸ்டர் அவர்களே சீக்கிரம் வாங்க. ஒரு பாரு, வீடியோ எடுத்தோன்னா உடனே வேட்டியில் கீழே எடுத்து ஏறி விட்டுறாரு.
நேச்சர் ஸ்டவ் வந்து ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு பாருங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, மண்ணெல்லாம் தூவி வெளில போடுறாங்க. போட்டதுக்கப்புறம் கல்லெல்லாம் செட் பண்ணுறாங்க. செட் பண்ணதுக்கப்புறம் தவா வச்சு ஃப்ரையிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எனக்கு என்னென்னா இப்போ வந்து தவாவில் போட்டு எடுக்கிறாங்களே, இதே போல் விறகெல்லாம் கொளுத்தி விட்டு அதில் வந்து மீன் மேலே வந்து மசாலா வந்து தடவிட்டு சுட்டு சாப்பிட்ணும். ப்ளைனாகவும் சுட்டு சாப்பிட்ணும், மசாலாவோட சுட்டு சாப்பிட்ணும் ஆசையாக இருக்குது. அதையும் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக பண்ணிடலாம் மக்களே.
சரிங்களா? அப்படிதான் இருக்கும். கல் பை பனியில் கட்டியிருக்கோம். பத்தரை காட்டியாச்சு.
இது கேட்டு அடுப்படி
தண்ணி பத்த ப பத்தாமல் போக போகுது.
ஆ எல்லாம் பாருங்க, போது வைங்க வெயிட் வைங்க.
நீ எத்தனை மேலே வச்சுட்டு எல்லாம் வெயிட் வைனா பத்து திருப்பி பைக்குள்ளே வைக்கணும். அதை எடுத்துன்னு போயிட்டு காசி கட்டை பைக்குள்ளே எல்லாம் வேலையாக வை.
காசை எடுத்து வைப்பா, மீன் வைப்பா,
காசி எல்லாம்
போடு, எடுத்து போடு போ.
போடு.
நீ தான் மாஸ்டர் போ.
எல்லாம் கட்ட இலையை தூக்கி கட்டை பையிலே வை, பறந்துடும் வேஸ்ட் அப்படியே ஆகிடும்.
நீ வேற இப்படி சுற்றி சுற்றி மண்ணை பறக்க விட்டுறாத.
அதுக்கு தான் சொல்கிறேன். நீ அது
நீ முதல்ல ஒரு இடமா உட்காரு.
ரைட், இப்படி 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 இப்படி.
மக்களே, நான் கூட மீனை மட்டும் தான் ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறாங்கன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா தெரியுது, சிக்கன் கிரேவி, ட்ரையாக இருக்க சிக்கனு, எக்கு எல்லாமே கொண்டு வந்து சாப்பிட்றாங்க. எனக்கா பயங்கரமான கோவம். வீடியோவில் இதோ இருக்கார்ல, இப்போ வந்து முட்டையெல்லாம் எடுத்து வந்து அரேஞ்ச் பண்ணுவார் பாருங்க. இதோ பாருங்க, அது இல்லாமல் அடிஷ்னலாக பிரிஞ்சி சாதம் இதெல்லாம் பண்ணுறது. இவர் மேலே சரியான கோவம் ஆயிடுச்சு. உங்களுக்கும் உங்களுக்கு தரல சொல்லி உங்களுக்கு கோவப்பட்டீங்கன்னா வீடியோவில் இப்போ இருக்கார் தெரியுமா, அவங்கள வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து என்ன வேணால் சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். ரொம்ப தப்பாக திட்டுற போகிறீங்க, அன்பாக திட்டிடுங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து இதை விட ஒரு நல்ல வீடியோவாக பண்ண பார்க்கடி எடுத்து வைக்கிறாங்க பாருங்களேன். ச்சே, ஐயோ, மீன், இட்லி, சட்னி, சட்னியா எல்லாமே இருக்குது. எனக்கு இந்த இடத்துல வந்து ஒயிட் ரைஸ் இருந்திருந்தால் எனக்கு வந்து ஒன்றும் நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் கொடுத்து அதில் வந்து சிக்கன் குழம்பு போட்டு மீனை சாப்பிட்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் பண்ணிடலாம் மக்களே.